அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரகன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹ். nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஈமானை பத்தி சொல்லும்போது ஈமானுக்கு 70க்கும் மேற்பட்ட கிளைகள் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இந்த 70க்கும் மேற்பட்ட கிளைகள்னு சொன்னா எண்ணிக்கையில 70க்கும் மேற்பட்டதுன்னு ஒரு அர்த்தம் இருக்கும். பேச்சு வழக்குல நம்ம சொல்லுவோம் இல்லையா, உனக்கு 1008 தடவை சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப நீ அதே தப்பு பண்றேன்னு சொல்லி சொல்லுவோம்ல. 1008 தடவை எண்ணியா சொல்லியிருப்பாங்க? எண்ணி சொல்லியிருக்க மாட்டாங்க. அதாவது நிறைய தடவை நான் சொல்லியுமே நீ செய்யலையாப்பா அப்படிங்கிற மாதிரி. அப்ப அது போல சில இடங்கள்ல அல்லாவும் சரி nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி சொன்ன இடங்கள்ல மிகையாக, அதாவது 70 தாயை விட தாயுள்ளம் கொண்டவன் Allah ன்னு சொல்லி நமக்கு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? 70 தாய்மார்களின் தாயுள்ளத்தை விட Allah அதிகமாக தாயுள்ளம் கொண்டவன். இன்னொரு இதுல 70,000 தாயை விடன்னு சொல்லப்பட்டிருக்கும். அப்ப அவ்வளவுதான், லிமிடேஷன்லாம் கிடையாது. இந்த வார்த்தைகள் எதுதான், அதாவது அதிகமா இருக்குது அப்படின்னு புரிய வைக்கிறதுக்காக பேச்சு வழக்குல சொல்லப்பட்டதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சொல்லப்பட்டதுன்னு நான் சொல்லல, வாய்ப்புகள் அதிகம். சரியா? அந்த அடிப்படையில ஈமானுடைய கிளைகள் 70க்கும் மேற்பட்டது நபிசான் சொன்னது. இன்னும் சில அறிவிப்புல 60க்கும் மேற்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. சில இதுல ஈமானுக்கு 72 கிளைகள் உண்டுன்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போ ஈமானுடைய கிளைகள் எங்கேயுமே ஒரே இடத்துல பட்டியலாக என்ன பண்ணல, இது இது இதுதான் ஆர்டரா எங்கேயுமே சொல்லப்படலை. ஆனாலும் ஈமானுக்கு அதிகமான கிளைகள் உண்டு. அதுல முதலாவது அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்ளுதல், லா இலாஹ இல்லல்லாஹ். புரியுதா? அதிலே கடைசியாக அந்த ஈமானுடைய கிளைகள்ல ஆக கடைசி தரமுள்ள ஈமானுடைய கிளை என்னன்னு சொன்னா, பாதையில மக்களுக்கு தொல்லை தரக்கூடிய, துன்பம் தீங்கு ஏற்படுத்தக்கூடிய கல் முள், அதாவது பாதத்துல குத்தி காயத்தை ஏற்படுத்திடும் இல்லையா, கண்ணாடி அல்லது ஆணியா இருக்கலாம், கம்பியா இருக்கலாம், இது போன்ற அந்த வஸ்துக்களை எடுத்து நீங்க தூரமா யாருக்கும் பாதகம்லாம் ஓரமா போடுவீங்க இல்லையா, இதுவும் ஈமான்ல இருக்கக்கூடிய ஒரு கிளை தான். இது ஈமான்ல ஆக கடைசி படித்தரம்னு ஒரு hadees ல சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இது அத்தனையும் நம்ம வந்து சொல்ல முடியுமா அப்படின்னா ஒரே நேரத்துல அத்தனை என்ன பண்ண முடியாது. நம்ம ஒரு குறுகிய நேரத்துல சொல்லிட முடியாது. இது நீண்ட நீண்ட ஒரு நேரம் சொல்ல வேண்டிய விஷயம். பட்டியல் போட்டால் அதிக நேரம் ஆகும். ரெண்டாவது பாடம் இப்போ உங்களுக்கு எடுத்துட்டு இருக்கு, நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, பதிவு வேற பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? அப்ப இது காணொலியா நம்ம பதிவேற்றம் செய்யும் போது பார்க்குறவங்களுக்கு என்ன ஆயிடக்கூடாது, சலிப்பு ஏற்படக்கூடாது. அதனால இதை பகுதி பகுதியா எவ்வளவு முடியுமோ அவ்வளோ என்ன பண்ணலாம், பிரிச்சு பிரிச்சு சொல்லலாம். அப்பதான் உங்களுக்கு என்ன இருக்காது, சலிப்பும் இருக்காது அதுல கேட்கறதுல. ரெண்டாவது மனசுல அப்பதான் முழுமையா பதியும். நான் பாட்டு ஒட்டுக்க எல்லாம் 70க்கும் மேற்பட சொல்லிட்டே போயிட்டு இருந்தா அத்தனையும் என்ன பண்ணாது, மனிதனுடைய மூளை ஒரே நேரத்துல உள்வாங்கி வச்சுக்கிறது கஷ்டமா இருக்கும். அப்ப அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், பிரிச்சு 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 கொஞ்சம் கொஞ்சமா இன்ஷா Allah பார்க்கலாம். சரி, இப்ப இந்த அடிப்படையில பார்க்கும்போது ஈமானுடைய கிளைகள் 70க்கும் மேற்பட்டது இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? இதுல புகாரி ஷெரீஃபுடைய தப்சீர் ஃபத்ஹுல் பாரி அதுல பாத்தீங்கன்னா பட்டியல் போட்டிருப்பாங்க. அந்த பட்டியலுடைய எண்ணிக்கையை பார்த்தா அங்கங்க இருக்கிற தொகுத்து ஒரு 69 தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. புரியுதா? இப்ப அதுல வந்து அல் ஹயாவு ஷுஅபத்து மினல் ஈமானின்னு ஒரு hadees இருக்குது, வெட்கம் ஈமானின்னு ஒரு பகுதின்னு, அது அங்க மென்ஷன் பண்ணப்பட்டிருக்காது. சரியா? ஏன்னா இந்த ஹதீஸுடைய தரங்களை என்ன பண்ணுவாங்க முஹத்திசின்கள், அது பிரிச்சு வேறுபடுத்தி பார்க்கும்போது அதுல வந்து சஹீஹ், லைஃப், முன்கத்திவ் அப்படின்ட்டு என்ன பண்ணுவாங்க, அது நிறைய கேட்டகரி இருக்குது. அதுல அதுக்குள்ள வராத ஹதீஸ்ன்னு சொல்லி அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, அதை விட்டுருப்பாங்க. ஆனா நம்மளை பொறுத்தவரை மஅரிஃபத்துடைய பாதையில பயணிக்கக்கூடிய நமக்கு ஹதீஸ்னா அது hadees தான். அப்ப அந்த அடிப்படையில இதுல ஃபத்ஹுல் பாரியில சொல்லப்பட்டதை முதல்ல பட்டியல் பார்ப்போம் இன்ஷா Allah. சரியா? இதுல 3 பகுதியா இருக்குது. இதுல ஈமானுடைய கிளைகள் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, இது 3 பகுதிகளாக வரும். உள்ளம் சார்ந்த ஈமானுடைய கிளைகள்னு ஒரு குறிப்பிட்ட விஷயம் இருக்குது. அந்த விஷயமெல்லாம் என்னது, உள்ளம் சார்ந்த ஈமானுடைய கிளைகள். அதான் உள்ளத்தினால் நடக்கக்கூடிய அந்த விஷயம், அதை நம்பக்கூடியதா இருக்கலாம் அல்லது நினைக்கிறத நினைக்க கூடாததா இருக்கலாம். ஒண்ணு பாசிட்டிவா இருக்கும், இல்லாட்டி நெகட்டிவா இருக்கும். ஆனா அது உள்ளம் சார்ந்ததாக இருக்கும். அப்ப அந்த உள்ளம் சார்ந்த வகையில இருக்கக்கூடிய ஈமானுடைய கிளைகள் அப்படின்னு சொல்லிட்டு 24 அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க ஃபத்ஹுல் பாரிங்கிற கிதாப். இப்போ அடுத்து நாவு சார்ந்த, ஏன் எண்ணம், சொல், செயல், இது மூணும் மனிதனுடைய, அதாவது கலிமா ஈமானும் அதுதான், எண்ணத்தால உறுதி கொள்ளணும், நாவால மொழியணும், அது உடல் அவயங்களால அமல் செய்யணும். அப்பதான் அது ஈமான் முழுமை அடையும். அப்ப அந்த அடிப்படையில ஒவ்வொரு மனிதனும் இந்த 3 வகையில எண்ணம், சொல், செயல்ங்கிறத கடைபிடிச்சாகணும். அதிலும் குறிப்பா ஷரியத்தையும் தாண்டி தரீக்கத்தில் வழி நடந்து ஹகீக்கத்தை உணர்ந்து மஅரிஃபத்தை அறிய முற்படுகின்ற சாலிகீன்களுக்கு, அதான் முரீதீன்களுக்கு, அந்த மாணவர்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் தெளிவாக விளங்கி இருக்கணும். அதுல அந்த மாணவர்கள் அத்தனை பேரும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த மூன்று நிலைகள்லையும் அவங்க என்ன பண்ணணும், சரியா இருக்கணும். எண்ணத்தளவுலையும் அவங்க சரியா இருக்கணும். நாவு, எண்ணம் சொல் செயல் சொன்னோம் இல்லையா, அந்த நாவு கொண்டு செய்யக்கூடிய விஷயங்களை அவங்க சரியா இருக்கணும். உடல் அவயங்கள், உடல் உறுப்புகளால் செய்யக்கூடிய அமல்களும் சரி, அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அன்றாட அனைத்து விஷயங்களும் சரி, இந்த மூணையும் என்ன பண்ணும், பெர்ஃபெக்டா ஃபாலோ பண்ணி ஆகணும். அதிகமான ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு, அந்த கட்டுப்பாடுகள் இருக்குது. யாருக்கு? ஷரியத்தை பின்பற்றக்கூடியவர்களுக்கு, அதையும் தாண்டி மஃரிஃபத்தை ஃபாலோ பண்ணக்கூடியவங்களுக்கு. ஷரியத்துல சில விஷயம் ஹலாலா இருக்கும், சரியா? ஆனாலும் மஃரிஃபத்துல பயணிக்கக்கூடிய ஞானவான்கள் அதாவது Allah அல்லாஹ்வுடைய ரசூல் அனுமதி கொடுத்திருந்தாலும் அதை பேணுதலுக்காக என்ன பண்ணுவாங்க, தவிர்ந்து கொள்வாங்க. அதை ஹராம்னு சொல்ல மாட்டாங்க, ஆனா என்ன பண்ணுவாங்க, அதையும் தவிர்ந்து கொள்வார்கள். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்ப ஜக்காத்துடைய கணக்கு 2.5% தான், அதாவது 40ல் ஒரு பங்கு தான். ஆனா அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலாவுடைய தாராளத்தன்மை, அவங்க வீட்டுல எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய அந்த சமையல் நடந்துட்டு இருக்கும்போது அந்த சமையல் பாதியில அணைச்சு அந்த எரிஞ்சிட்டு இருக்க விறகு கட்டையை முதல் கொண்டு கொண்டாந்து என்ன பண்றாங்க, அல்லாஹுடைய பாதையில கொடுத்தவங்க. அப்ப அவங்களுடைய எண்ணத்தின்படி அவங்களுக்கு 100க்கு 100% அவங்களுடைய ஜக்காத். புரியுதா? இப்படி ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு கணக்கு இருக்குது. ஆனா ஜக்காத்துடைய சட்டம் அல்ல, அது 40 40ல் 1 தான். சரி, இது நாம விளங்குறதுக்கு, இது எல்லாம் யாருக்காக? மஃரிஃபத்துடைய மாணவர்களுக்காக. அந்த அடிப்படையில இப்போ நாவினால செய்யக்கூடிய, அதாவது நாவினால செய்ய வேண்டிய அந்த செயல்கள் 7. அது என்னது? ஈமானுடைய கிளைகள்ல நாவு சம்பந்தப்பட்டது 7, உள்ளம் சம்பந்தப்பட்டது 24, அடுத்து உடல் சம்பந்தப்பட்டது. உடல் சம்பந்தப்பட்டது எத்தனை இருக்குது? 38. அப்போ இது 3 சேர்த்தும் போது 69 கிளைகள் வருது. இதுல வந்து அந்த ஹயாங்கிற அந்த வெட்கத்தை விட்டுருப்பாங்க, அது சேர்த்தும் போது 70 வரும். இன்னும் அங்கங்க சிலதெல்லாம் இருக்கும். நம்ம இதில் இருக்கிறத மட்டும் பார்ப்போம். ஹயர். சரியா? சரி, இதுல முதல்ல உள்ளம் சார்ந்த ஈமானுடைய கிளைகளை பார்த்துடலாமா? இந்த உள்ளம் சார்ந்த ஈமானுடைய கிளைகள்ல கோபத்தை அடக்குதல் ஈமானுடைய கிளையில ஒண்ணு. கோபத்தை அடக்குதல் ஈமானுடைய கிளையில ஒண்ணு. இப்ப கிளைன்னு ஒரு மரம் இருக்கு, மரத்துக்கு நிறைய கிளைகள் இருக்குது, இருக்கா? இப்ப அதுல ஒரு கிளை உடைபட்டுருச்சு, ஒரு கிளை உடைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா அந்த மரம் முழுமையான மரமா? முழுமையற்றது. ஒரு கிளை உடைஞ்சாவே அதுல இருக்க 7 8 கிளை 10 கிளை 15 கிளைன்னு உடைஞ்சிருந்துச்சுன்னா அது மரம் சேதமான மரம், அப்படித்தானே?
நாற்காலின்னு ஒன்று இருக்கு, 4 கால் இருந்தால் தான் நாற்காலி. அதுல ஒரு காலம் ரெண்டு காலம் உடஞ்சிருந்துச்சுன்னா, ஒரு காலம் உடஞ்சா உடனே முக்காலின்னு சொல்லக்கூடாது. முக்காலிக்கு டைமென்ஷன் வேற, நாற்காலிக்கு டைமென்ஷன் வேற. சரியா? முக்காலியுடைய டைமென்ஷன் கால் இருக்கக்கூடியது ட்ரையாங்கிள் இருக்கணும், அப்பதான் அது பேலன்ஸாக நிற்கும். நாற்காலியில் ஒரு கால் போனால் அது முக்காலியாக உட்கார முடியுமா? அது ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்குமா? அது ஸ்கொயர் ஷேப்பில் தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது ஒவ்வொன்றுக்கும் ஒரு அந்த 4 காலில் ஒன்று போச்சுன்னா எப்படி இல்லையோ, அது போல ஈமானுக்கு 70க்கும் மேற்பட்ட கிளைகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அத்தனை கிளைகளையும் ஒரு உண்மையான இறை நம்பிக்கையாளனே, ஈமான்னா இறை நம்பிக்கை தானே. அப்ப இறை நம்பிக்கை சம்பந்தப்பட்ட அத்தனை கிளைகளையும் நாம முழுமையாக ஃபாலோ செய்யும் போது நம்மளுடைய ஈமான் 100க்கு 100% பூரணத்துவம் அடையும். இல்லைன்னா ஈமான் இருக்கும், தொச்சமுள்ள ஈமான். அப்படின்னு என்னது? குறையுள்ள ஈமான். குறையான பொருளை கொடுத்தா வாங்கிக்குவீங்களா? பழக்கடைக்கு போறீங்க, ஃப்ரூட் ஸ்டாலுக்கு, அங்கங்கே டேமேஜான ஃப்ரூட்ஸ் இருக்குது, அழுவுன கொஞ்சம் கொஞ்சம் அடிபட்டது, வாங்கிட்டு வருவீங்களா? கொஞ்சம் காசு கம்மியாக தரனால வாங்குவீங்களா? வேண்டான்ட்டுருவீங்கள. ட்ரெஸ் வாங்க போகிறீங்க, அங்கங்கே டிஃபெக்டிவான என்ன இருக்குது, ட்ரெஸ் இருக்குது, டேமேஜ் ஆனது, அதை வாங்கிக்குவீங்களா? தள்ளுபடின்னு போட்டாலும் கிழிஞ்சது வேண்டான்ட்டுருவீங்கள. புதுசு புதுசாக இருக்கிறது ஒரு சிலர் வாங்கி போடுறத அவங்களுடைய ஏழ்மை நிலையில வாங்கி போடுவாங்க, அது குற்றம் இல்லை, ஓகே. ஆனால் நாம பெரும்பாலும் என்ன பண்ண மாட்டோம், விரும்ப மாட்டோம்ல, வாங்கிக்க மாட்டோம்ல. இப்போ ஒரு பெண் கணவனை என்ன சொல்றது, மாப்பிள்ளை பார்க்கும்போது ஒரு பெண்ணுக்கு இல்லை ஒரு பையனுக்கு பெண் பார்க்கும்போது குறையான இதாக இருந்தால் ஏற்றுக்கிற மனநிலைமை இருக்குதா? ஆனால் அதுக்காக நம்ம குறையா சொல்லலை, அவங்களுக்கும் வாழ்வு கொடுக்கணும். ஆனாலும் நம்ம மனம் என்ன பண்றதில்ல, ஏற்றுக்கிறது இல்லை. இல்லை. அப்ப குறையான எந்த ஒரு விஷயத்தையும் மனித மனம் ஏற்றுக்கொள்ளாத போது நம்முடைய ஈமான்ல குறையா இருந்தா Allah மட்டும் ஏத்துக்கணுமா? இது எவ்வளவு பெரிய அறியாமை தானே, அறியாமையின் உச்சம்னு தானே சொல்லணும். அப்போ அல்லாஹும் 100க்கு 100% கொஞ்சம் கூட குறைவு இல்லாத ஈமானைத்தான் அடியாடத்துல எதிர்பார்ப்பானா இல்லையா? எவருடைய உள்ளத்துல அணுவளவு ஈமான் இருக்குமோ அவருக்கு கூட சொர்க்கம் இருக்குன்னு hadees ல இருக்குது. சொர்க்கம் கிடைக்கும், Allah கிடைப்பானா? Allah கிடைக்கணும்னா உனக்கு உன்னுடைய ஈமான் 100க்கு 100% இருக்கணும். ஷரியத் படி வெறும் கொஞ்சம் இருந்தா கூட என்ன சொர்க்கம் போயிடலாம். ஆனா மஃரிஃபத்துடைய இல்முல, மஃரிஃபத்துடைய பாதையில, மஃரிஃபத்துக்கு உண்டான விதிமுறைகளின்படி உன்னுடைய ஈமான் 100க்கு 100% இருக்கணும். அப்பதான் Allah உனக்கு கிடைப்பான். அப்பதான் நீ அல்லாஹுடைய காதலனாக நேசனாக ஆக முடியும். புரியுதா? அப்ப அந்த அடிப்படையில நம்மளுடைய ஈமான் முழுமையடைகிறதுக்கு இந்த 70க்கும் மேற்பட்ட இந்த கிளைகள், அதாவது ஈமான் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள் நம்மகிட்ட செயல் வடிவமா ஆகணும். சும்மா பேச்சளவில் இல்லாம அது செயல் வடிவத்தில் இருக்கணும். அப்ப அந்த அடிப்படையில உள்ளம் சார்ந்த ஈமானுடைய கிளைகள் 24 சொன்னல, அதுல ஒண்ணு கோபத்தை அடக்குதல். இந்த கோபத்தை அடக்குதல் அப்படிங்கிறது இன்னைக்கு மனிதர்கள், குறிப்பாக முஃமின்கள், இறை நம்பிக்கையாளர்கள் 100க்கு 100% கோபத்தை அடக்கி தான் வாழ்றோமா? என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். என்ன ஆயிருது, நம்மையும் மீறி ஷைத்தான் நம்மளுடைய கோபத்தை அதிகமாக்கிறானா? அப்ப அந்த கோபத்தை அடக்குதல் ஈமானுடைய கிளையா இருக்கும்போது நீ கோபத்தை அடக்காம அந்த கோபத்தை நீ வெளிப்படுத்தி அதன் காரணமாக பிறருக்கு பாதிப்போ தொல்லைகளோ சிரமங்களோ அல்லது மன காயங்களோ ஏற்படுதுன்னு சொன்னா நம்மளுடைய ஈமானுடைய ஒரு கிளை முறிஞ்சு போச்சுன்னு தான் அர்த்தம். நபிசார் சொல்லுவாங்கல்ல, 1000 பேர்களை போரிலே வெற்றி கண்டவன் வீரன் அல்ல, மாறாக எவன் தனக்கு கோபம் வரும்போது தன் கோபத்தை அடக்கி ஜெயிக்கிறானோ அவனே மாவீரன்னு சொல்லியிருக்காங்கல்ல. அப்ப அந்த அடிப்படையில கோபம் வரும்போது ஈமான்தாரி, குறிப்பாக மஃரிஃபத்துடைய பாதையில பயணிக்கக்கூடிய சாலிகீன்கள், முரீதீன்கள் அந்த கோபத்தை மென்று விழுங்கணும். கஷ்டம்தான், உடனே முடியாது. ஆனா தொடர்ந்து செய்ய செய்ய இது பழகிடும். அப்படிதானே? தொடர்ந்து செய்ய செய்ய பழகிடும். அப்போ உன்னுடைய கோபம் வரும். கோபமே வரக்கூடாதுன்னு சொல்லப்படல, கோபத்தை அடக்கணும்னு தான் சொல்லப்பட்டிருக்குது. கோபமே வராமல் இருக்கணும், வராம இருந்தா தான் ஈமான்தாரின்னு எங்கும் சொல்லப்படலை. கோபம் வரும், கோபம் வரும், வந்தே தீரும். ஆனால் அந்த கோபத்தை அடக்க வேண்டும். அங்கதான் வச்சிருக்கான் Allah செக். சரிதா? அப்ப நமக்கு கோபம் வரும், அந்த கோபத்தை நீ மென்று விழுங்கணும், உன்னை நீ ஆசுவாசப்படுத்திக்கணும், உன்னை நீ ஏன் சமாதானப்படுத்திக்கணும். அந்த கோபத்தை நீ ஜெயிக்கணும். நிதானமா இருந்தாகும், பொறுமையா இருந்தாகும். இது உள்ளம் சம்பந்தப்பட்ட ஒரு கிளை. அடுத்து பொறாமை. டெப்தா பேசுனா கோபத்தை மட்டும் தனி டாபிக்கா பேசணும். நம்ம ஈமானுடைய இதா போறோம் இல்லையா, கிளைகளாக. அதனால இப்ப என்ன போறோம், ரெண்டாவது போயிடும். முதல்ல கோபத்தை அடக்குதல் என்னது, ஈமானுடைய கிளையில ஒண்ணு. அப்ப ஈமானுடைய கிளையில இரண்டாவது, நான் ஆடுறா எல்லாம் சொல்ல தனித்தனியா சொல்லிட்டு இருக்கிறேன்.
பொறாமை குணம் இருக்கு இல்லையா? இந்த பொறாமை குணமும் அந்த வஞ்சகம், பிறர் மேல வஞ்சம் வச்சிருப்போம் இல்லையா, இந்த கோபம், வஞ்சம்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன சொல்றது, வெஞ்சஸ், வெஞ்சஸ் தானே வஞ்சம், புரியுதா? ஆங்கிரி, கோபம் அது வேற, இது வெஞ்சஸ், வஞ்சம். ஒருத்தர் மேல வஞ்சம் வைக்கிறது, அவங்க மேல பழி உணர்ச்சியோடு இருக்கிறது, அதுதான் வஞ்சம். இப்ப இந்த பழி உணர்ச்சியோடு இருக்கிற இந்த வஞ்சத்தை ஒரு ஈமான்தாரி வச்சிருக்க கூடாது, கைவிட்டுருணும். ஒருத்தர் உனக்கு ஏதாவது பாதிப்பை கொடுத்துட்டானா அவன் மேல வஞ்சம் வச்சு அவனை பழி தீர்த்தே ஆகணும்னு நீ என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது, நினைக்க கூடாது. இங்க செய்யறதுல நினைக்கவே உள்ளம் சார்ந்தது, அப்படித்தானே? வஞ்சத்தை செயல்படுத்தாதேன்னு சொல்ல, வஞ்சகமான எண்ணமே இருக்கக்கூடாதுன்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. வஞ்சம் வைக்கக்கூடாது. வஞ்சமான எண்ணம் நாம உண்மையான இறை நம்பிக்கையாளராக இருக்கும் பட்சத்துல 100க்கு 100% ஈமானுடைய கிளைகள் நமக்கு அத்தனை இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வஞ்சம் அப்படிங்கிற எண்ணத்தை முற்றும் முழுமையாக கைவிட்டு இருக்க வேண்டும். நமக்கு ஏதாவது ஒருத்தர் பாதிப்பே செஞ்சிருந்தாலும், சிரமத்தை கொடுத்திருந்தாலும், நஷ்டத்தை ஏற்படுத்தியிருந்தாலும், தொல்லைகளை கொடுத்திருந்தாலும் அவர்களையும் அல்லாஹ்விற்காக வேண்டி நாம மன்னிச்சிடணும். அதுதான் அங்க சிறப்பு. அதற்கான நற்கூலி Allah நமக்கு தருவான், அதற்கான தண்டனை Allah அவர்களுக்கு தந்துருவான். அதான் அவங்களாச்சு அல்லாவாச்சு. ஏன்னா ஒரு hadees ல nabi சொல்லியிருப்பாங்க, உனக்கு உபகாரம் செய்தவர்களுக்கு நீ திருப்பி உபகாரம் செய்யலையா அவன் நல்லவன் அல்ல. நல்லவன் என்றால் எவன் உனக்கு நல்ல விதமா நடந்துக்கிறானோ உங்ககிட்ட, அவங்ககிட்ட நீ திருப்பி நல்ல விதமா நடந்துக்கிற பாரு, அவனுக்கு பேர் நல்லவன் அல்ல. உனக்கு தீங்கிழைத்தவனிடமும் நீ நல்ல விதமாக எவன் நடந்து கொள்கிறானோ அவனே நல்லவன் அப்படின்னு சொல்லி nabi சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த அடிப்படையில உனக்கு இந்த வஞ்ச எண்ணம் என்ன பண்ணக்கூடாது, வஞ்சக எண்ணம் இருக்கவே கூடாது. வஞ்சம் என்பது உள்ளத்திலிருந்து வேரோடு களையப்பட வேண்டிய விஷயம். யாருக்கு? இறை நம்பிக்கையாளரான முஃமின்களுக்கு, குறிப்பாக மாரிஃபத்துடைய பாதையில பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு சாலிகீன்கள் முரீதீன்களுக்கும். சரியா? பொறாமை, மூணாவது பொறாமை. இந்த பொறாமை குணம் நெருப்பு வைக்கோலை தின்பதை போல பொறாமை ஈமானை தின்று விடும்னு hadees இருக்குது. இன்னொரு நெருப்பு விறகை தின்பதை போல, அதாவது விறகை கரிப்பதை போல, திங்கிறதுனா என்னது, கரிச்சதுல வேகமா அந்த அந்த மொத்தமா அழிச்சிருது. அப்ப அது போல ஈமானை பொறாமை அழித்து விடும் hadees ல இருக்கு. அப்ப எந்த சூழ்நிலையிலும் நம்ம ஈமானோட இருக்கணும் அப்படின்னா இந்த பொறாமை குணம் மட்டும் வந்து விடவே கூடாது. மிக மிக ஆபத்தான விஷயங்கள்ல ஒண்ணு. ஏன் ஈமானே அழிச்சிரும்னு hadees ல தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அப்பேற்பட்ட பேர் அபாயம் கொண்ட ஒரு குணம் எது? பொறாமை. ஆனா இன்னைக்கு சர்வ சாதாரணமா இருக்குது. அதை ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கிறது இல்ல, அதை ஒரு பாவமாவே கருதுறது இல்ல. குறிப்பாக முஃமின்கள், முஸ்லிம்கள்.
பொறாமத்தனம் படக்கூடாது, அந்த எண்ணமே இருக்கக்கூடாது. ஆனாலும் இந்த பொறாமை உணர்வோட வாழக்கூடியதை நம்ம கண்ணால நம்மளுடைய உறவுகள்ல, நண்பர்கள்ல, வட்டாரங்கள்ல, சமூகத்துல பாக்குறோமா இல்லையா? நம்ம இடத்துல சில பேர் வந்து அந்த பொறாமை உணர்வை வெளிப்படுத்தி பிறரை பத்தி அவங்க மேல இருக்க பொறாமையை நம்ம கிட்ட வந்து அவங்க வெளிப்படுத்தி காட்டுவாங்க. அப்ப நம்ம காது கொடுத்து கேட்கக்கூடாது. அதுவும் என்னது? பாவம் தான். அவன் புறம் பேசுறான் அந்த இடத்துல, அது நீ காது கொடுத்து கேட்டா உனக்கும் பாவம். ஸோ அந்த அடிப்படையில் புறம் அது தனியாக பார்ப்போம். இப்போ இந்த அடிப்படையில் என்ன பண்ணக்கூடாது? பொறாமை குணம் உள்ளத்திலே இருக்கக்கூடாது. நீ செயல் வடிவம் படுத்துறதுல அப்புறம் செயல் வடிவம் எங்க ஏற்படும்? உடல் அவயங்களால, உடல் உறுப்புகளால. இங்க உள்ளம் சார்ந்ததுதான் சொல்லப்பட்டிருக்கு. உள்ளத்திலே பொறாமை குணம் கூடாது. உள்ளத்திலே இருக்கக்கூடாதுன்னா அடுத்து நாவுல வர வாய்ப்பே இல்லை. ஏன்னா எந்த ஒரு செயலா இருந்தாலும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எண்ணத்தில உதயமாகும். அந்த எண்ணத்தில் உதயமானதுதான் சொல்லாக நாவிலே வெளிப்படும். அதுதான் செயலாக மாறும். உன் எண்ணத்தில் உதிக்காத எந்த ஒன்றும் செயலாக ஆகவே ஆகாது. அனைத்து செயல்களும் உன் எண்ணத்தில் உதயமானதுதான். எந்த காரியத்தை செஞ்சாலும் அது முதல்ல எங்க ஏற்பட்டிருக்கும்? உன்னுடைய உள்ளத்துல அது ஏற்படும். அதுதான் என்ன பண்ணும்? உன் உள்ளத்துல மனசுல இருந்து மூளைக்கு அது செய்தி அனுப்புவோம். அந்த எண்ணத்தை மூளை அதற்கான ப்ராசஸ் செஞ்சு அது சம்பந்தப்பட்ட உன்னுடைய ஆர்கன் உடல் உறுப்புக்கு ஆர்டர் கொடுக்கும், கட்டளையிடும். உடனே உன்னுடைய உடல் அவயம் நீ என்ன நினைச்சியோ அதை அங்க செஞ்சிடும். அப்ப எல்லாத்துக்கும் ஆணி வேறு இதுதான், உள்ளம். அந்த உள்ளத்தில் ஏற்படும் எண்ணம். அதனால தான் Allah வும் quran ல என்ன சொல்லுவான்? உங்களுடைய எவர் தன்னுடைய கது அஃப்லஹ மன் ஸக்காஹா, திடனாக எவர் தன்னை பரிசுத்தப்படுத்தி கொண்டாரோ அவர் வெற்றி அடைந்து விட்டார் நல்லா சொல்லுவான். அப்ப தன்னை பரிசுத்தப்படுத்துகிறது தன்னுடைய உள்ளத்தை தான். புரியுதா? அப்ப அந்த அடிப்படையில இந்த பொறாமை குணம் எங்க ஏற்படுது? உள்ளத்துலதான். அப்ப எந்த சூழ்நிலையும் ஒரு ஈமான்தாரியுடைய உள்ளத்துல பொறாமை வரவே கூடாது. நேரடியாக ஈமானையே அழித்து விடும் சொல்லப்பட்ட விஷயங்கள்ல ஒன்று பொறாமை குணம். ஆகவே எந்த சூழ்நிலை என்ன ஆயிடக்கூடாது, பொறாமைங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம ஹயாத் இருக்கிற நம்மளுடைய உள்ளத்துல வராம பார்த்துக்கணும். நம்ம கிட்ட மட்டும் இல்லை, நம்முடைய குடும்பத்தார்கள், நம் மனைவி, மக்கள், அவங்களுக்கும் நாம தான் போதிக்கணும்.
புரியுதா? நம்மளுடைய பெற்றோர்கள் இருப்பாங்க, தெரிஞ்சிருந்தா அல்ஹம்துலில்லாஹ், தெரியலையா அவங்களுக்கு நம்ம இதை எடுத்து சொல்லணும் அன்பான முறையில. அடுத்து நம்மளுடைய உறவுகள் அவங்களுக்கு சொல்லணும். ஏன்? அவங்களும் நாளைக்கு ஈமானோட மரணிச்சு, ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணித்து நாளைக்கு மறுமையில அல்லாஹ்வை அடையிறாங்களோ இல்லையோ, சொர்க்கத்தையாவது அடையணும்ல. ஏன்? பொறாமை ஈமான தின்றுமே. ஈமான அழிச்சிருச்சுன்னா, ஈமானற்றவர்களாக இறந்தாங்கன்னா, மௌத்தானாங்கன்னா அவங்களுடைய மறுமை நிலை என்ன ஆகும்? கேள்விக்குறி தானே, நரகம் தானே. கேள்விக்குறி என்ன? நரகம் தானே. அப்ப நம்மளுடைய குடும்பத்திலிருந்தோ நம்மளுடைய நண்பர்களையோ நம்மளுடைய உறவுகள்லையோ நாளைக்கு நரகத்துல போறது நமக்கு அது விருப்பமா இருக்கலாமா? அப்ப அவர்களை நம்ம காப்பாற்ற வேண்டியது நம்மளுடைய கடமை. புரியுதா? Allah quran ல சொல்லுவான்ல, கு அன்ஃபுசக்கும் வஅஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தினரையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்ப அந்த அடிப்படையில நாம் என்ன பண்ணுவோம்? நம்முடைய குடும்பத்தினருக்கும் ஈமானுடைய கிளைகளான இந்த விஷயங்களை ஒவ்வொன்றா கற்றுத்தரணும். அதன் மூலமாக அவருடைய ஈமான் பரிபூர்ணத்துவம் அடையும். அதன் காரணமாக அவருடைய மறுமை வெற்றியடையும், இம்மையும் சிறப்பாக இருக்கும். 3 பார்த்துருக்கோமா? இன்ஷா Allah அடுத்து என்ன இருக்குதோ ஒவ்வொன்றா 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 என்ன பண்ணலாம், இதனுடைய தொடர்ச்சிகளை இன்ஷா Allah அடுத்தடுத்து பார்க்கலாம். சரியா? Allah சுப்ஹானஹு வ தஆலா ஈமானுடைய அனைத்து கிளைகளையும் பரிபூர்ணமாக விளங்கி அதை எண்ணத்தாலும், அதாவது உள்ளத்தாலும் நாவாலும் உடல் அவயங்களாலும் பரிபூர்ணமாக Allah பொருந்திக் கொள்ளக்கூடிய வகையிலே செயல்படுத்தி அமல் செய்து அதன் மூலமாக அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை பரிபூர்ணமாக பெற்று அவனுடைய சொந்த அவுலியாக்களாக, அவனுடைய அஹ்லுல்லாக்களாக Allah நம்மையும் நம்முடைய மனைவி மக்களையும் நம்முடைய குடும்பத்தினரையும் நம்முடைய சந்ததிகளையும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவரையும் Allah சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி வைத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.